நவம்பர் 14ஆம் தேதி அன்று குழந்தைகள் தினத்தை கொண்டாடுவதற்கு முன்பு பரலோகம் உண்மையில் குழந்தைகளை பற்றி என்ன சொல்கிறது என்பதை கேட்டீர்களா? ஆனால் பைபிளின் குழந்தைகள் பார்வை உலகத்தை போன்றது அல்ல. இயேசு சிறு குழந்தைகளை கருணையுடனும் அதிகாரத்துடனும் வரவேற்கும் ஒரு தெய்வீக மற்றும் அமைதியான காட்சியை உருவாக்குங்கள். அவர்களை வெறும் குழந்தைகளாக மட்டுமல்ல, பரலோகத்தின் மாதிரிகளாகவும் காட்டுகிறார். மத்தேயு 19:14 இயேசு சிறு குழந்தைகள் என்னிடம் வரட்டும் என்று கூறி அவர்கள் மீது மெதுவாக தம் கையை வைப்பதன் மூலம் விளக்குங்கள். ஒரு குழந்தையின் இதயத்தில் காணப்படும் தூய்மை, அப்பாவித்தனம், நம்பிக்கை மற்றும் மன்னிக்கும் மனப்பான்மையை சித்தரிப்பதன் மூலம் லூக்கா 18:17 சேர்க்கவும். இயேசுவையும் குழந்தைகளையும் சுற்றி ஒரு சூடான பரலோக பிரகாசத்தை காட்டுங்கள். இந்த குணங்கள் கடவுளின் ராஜ்யத்தின் திறவுகோள்கள் என்பதை குறிக்கின்றன. எனவே இன்றைய குழந்தைகள் தினம் நம் இதயங்கள் குழந்தைகளைப் போலவே தூய்மையாகவும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும் என்பதை நினைவூட்டுகிறது. அத்தகையவர்களுக்கு பரலோக ராஜ்யம் உடையது. நீங்கள் நம்பினால் amen என்று பதிவு செய்ய.